இந்த வீடியோ எங்கள் அம்மாக்காக. எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. சின்ன பிள்ளைலலாம் அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ கொஞ்சம் நம்ம வளர வளர மெச்சூரிட்டி வருது இல்லையா, அப்போ தான் தெரியுது நம்ம அம்மா நமக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு. சின்ன நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போவே இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஆனால் பண்ணலை. அது ஏன்னு தெரியலை. அப்போலேருந்தே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளைங்க படக்கூடாது, பிள்ளைங்கள நல்லா வளர்க்கணும், கஷ்டம் தெரியாமல் வளர்க்கணும் அப்படின்னு. என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. கே அவங்க தகுதிக்கு உள்ளதை வாங்கி கொடுத்துருவாங்க. தகுதிக்கு மீறினதை நாங்களும் அது வரைக்கும் கேட்டதில்லை. ஒவ்வொருத்தவங்க வீட்லலாம் ஃபோன்லாம் ஈஸியாக வாங்கி கொடுத்துருவாங்க. எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை. காலேஜ் படிக்கும்போது கூட ஃபோன் கூட வாங்க முடியல. அப்போ ஸ்காலர்ஷிப் வந்துச்சா, அதில் தான் நான் வாங்கினேன். இன்னும் எங்கள் அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள நல்லா வச்சு பார்த்துக்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. இன்னும் அவங்க கட்டடத்துக்கு தான் போகிறாங்க. டெய்லி கால் வலிக்கும் அப்படின்னு மாத்திரை போட்டுக்கிட்டு தான் தூங்குவாங்க. மாத்திரை போடாத நாளே இல்லை. நான்வெஜ்ஜு அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. முட்டை சாப்பிடுவாங்க, மட்டன் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. வாங்குவோம், வாரம் வாரம் வாங்குவோம், மீன் கறி எல்லாமே வாங்குவோம். ஆனால் நாங்கள் தான் சாப்பிடுவோம், எங்கள் அம்மா சாப்பிட மாட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்குது. நாங்கள் இப்போ ஓட்டு வீட்டில் தான் இருக்கோம். மாடி வீடு கட்டி அதில் இருக்கணும், வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கணும், பேரங்கூட விளாடணும் அப்படின்னு ஆசை இருக்குது. அந்த ஆசையை நிறைவேற்றணும். அதான் இப்போ என் மனசில் ரொம்ப நாளாக ஓடிட்டே இருக்குது. நம்ம என்ன தான் நினச்சாலும் கடவுள் ஒத்துழைக்கணும்ல. வீடு சும்மா கட்ட முடியாது, அதுக்குன்னு நேரம் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நேரம் எப்போ வருதுன்னு தான் தெரியல. எங்கள் அம்மா அப்பப்போ சொல்லுவாங்க, மழை இந்த இடியெல்லாம் விழுகும்ல, அப்போல்லாம் வாழை மரத்தில் இடி விழுந்தால் தங்கம் வரும்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம வீட்டில் வாழை மரம் இருக்குது, அதுலெல்லாம் இடி விழுக மாட்டேங்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரோட்டில் நடந்து போகும்போது ஒவ்வொருத்தருக்கு காசு தோடு அந்த மாதிரி ஏதாச்சும் கிடைக்குமா, அந்த மாதிரி யாருக்கும் எதுவும் கிடைக்குதா அப்படின்னு கீழே பார்த்துட்டே போவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி புதையல்லாம் நமக்கு கிடைக்குமாங்க? படத்தில் தான் அந்த மாதிரி புதையல்லாம் கட்டுக்கட்டாக கிடைக்கும். நிஜத்தில் யாருக்கு கிடைக்க போகுது? எங்கள் அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு சின்னமாவாச்சும் ஒரு வீடு கட்டி பின்னால் தோட்டம் வச்சு எங்கள் அம்மா வேலைக்கு போகாமல் வச்சு பார்த்துக்கணுன்னு ஆசை இருக்குது. அந்த ஆசை நிறைவேறுமான்னு தான் தெரியல. எங்கள் அம்மா இப்போவே ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இல்லைன்னா நீ என்னத்தான் பண்ணுவ, அதுக்குள்ளே ஏதாச்சும் வீடு கட்டுறதுக்கு வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருப்பாங்க. எனக்கும் ஒவ்வொரு நேரம் பயமாக தான் இருக்கும். அம்மா கால் வலிக்குது அப்படின்னு டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது. அவங்களுக்கும் ஐம்பது வயசு ஆயிடுச்சுல, ஐம்பது வயசுக்கு மேலே இன்னும் கட்டடத்துக்கு போகிறாங்கன்னா கஷ்டம் தானே.
எங்கள் சொந்தக்காரங்களே யாரும் க வேலைக்கெலாம் போகலை. எங்கள் அப்பா சொந்தத்தில் எங்கள் அத்தை, எங்கள் சித்தி அவங்களாம் நல்லா வீட்டிலேயே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வேலை பார்த்துட்டு நல்லா படுத்து கிடப்பாங்க. எங்கள் அம்மா தான் காலைல எழுந்திரிச்சோன்னே ஆறு மணிக்கு ஆறரை கரைக்கே போயிடுவாங்க. போயிட்டு வர்றதுக்கு சாயங்காலம் ஆயிரும். அவங்க கஷ்டத்தை கொஞ்சமாச்சும் குறைக்கணும் தான் பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக முயற்சி பண்ணுவேன். எங்கள் அம்மாக்காக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.